இன்றை தினம் வரை காத்தீரே, எல்லாரையும் கூட்டி சேர்த்தீரே, நின் கிருபையால் கடந்து வந்தோ அன்பே அருயிரே ஆனந்தம். ஏசாயா 61:6 நீங்கள் ஜாதிகளின் செல்வத்தை அநுபவித்து அவர்கள் மகிமையை கொண்டு மேன்மை பாராட்டுவீர்கள். இது ஆண்டவருடைய பிள்ளைகளுக்காக, அவருடைய தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களுக்காக ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம். ஜாதிகளின் செல்வத்தை அனுபவித்து அவர்கள் மகிமையை கொண்டு மேன்மை பாராட்டுவீர்கள். நமக்கென்று எந்த மகிமையும் இல்லை. நாம் அவருடைய மகிமையை தான் நாம் பெற்றிருக்கிறோம். நம்முடைய ஜனங்களுடைய மகிமையை தான் கொண்டு தான் நாம் வாழ முடியும். நமக்கு இந்த உலகத்தில் இப்போ ஒரு ஆசிரியர் இருக்காங்கன்னா பிள்ளைகள் இருந்தால் தான் அவங்களுக்கு மதிப்பு. அதே போல் நமக்கு ஆத்துமாக்கள் இருந்தால் தான் நமக்கு மகிமை. அதான் சொல்கிறார், நீங்கள் ஜாதிகளின் செல்வத்தை அனுபவித்து அவர் மகிமையை கொண்டு மேன்மை. நமக்கு கொடுக்கப்பட்ட ஜனங்கள் மகிமை தான் நம்முடைய மகிமை. ஆமேன்.